Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா, பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்கக்கூடிய எல்லாரோட ஆல் டைம் ஃபேவரட்டான ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். இதில் நம்ம 1 கிராம் ஃபார்மிங் மைக்ரோ பிளேட்டட் ஐம்பொன் ஒரு கலெக்ஷன்ஸ், மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபர்ஸ்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஜிமிக்கி வந்து பார்த்தோன்னா அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது. இது 1 கிராம் ஃபார்மிங்கில் வரப்போகுது உங்களுக்கு. ஸோ ரொம்பவே ஒரு க்யூட்டான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. கோல்டில் எந்த ஃபினிஷிங் இருக்குமோ சேம் ஃபினிஷிங் இதுலேயுமே இருக்குது. ஸோ நான் ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணோன்னே கிடையாது. அந்த மைன்யூட்டான நீங்கள் ஒரு ஒர்க்ஸ் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 399 வரும். ஸோ 1 கிராம் ஃபார்மிங்ன்றதால கொஞ்சம் ரேட் வந்து ரொம்ப அஃபோர்டபுளான ரேட் தான் இது 1 கிராம் ஃபார்மிங்க்கு. ஸோ செம்ம க்யூட்டாக இருக்கும். உங்களுக்கு கோல்டில் எந்த லுக் கிடைக்குமோ சேம் லுக் இதுலேயுமே கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 கிராம்ஸில் கோல்டில் எடுத்தோன்னா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு சைஸ் இருக்கும். ஸோ ரொம்பவே அழகான ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து பார்த்தோன்னா இதுவுமே 1 கிராம் ஃபார்மிங்கில் வரக்கூடிய அப்படியே கேரளா பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஜிமிக்கி. அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்க. ஸோ 1 கிராம் ஃபார்மிங்னாவே நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஸோ வந்து கோல்ட் பாலிஷ்டாக இருக்கும். கோல்டுக்கும் இதுக்கும் எந்த வித்தியாசமுமே இருக்காது. ஸோ இதுவும் ஸ்க்ரூ பேக்கோடு வரப்போகுது. அவ்வளோ ஒரு க்யூட்டான ஃபினிஷிங்கில் இருக்குது. ஒரு அரை சவரனில் கோல்டில் எடுத்தால் எந்த ஃபினிஷிங் இருக்குமோ அதே ஃபினிஷிங் இதுலேயுமே இருக்குது. ஸோ பாருங்களேன், நான் வந்து சொல்லணுன்னே அந்த கட்டிங்லாம் எவ்வளோ ஒரு மைன்யூட்டாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகான ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ இது வந்து 6 மந்த் கேரண்டியோடு உங்களுக்கு வரப்போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 350 மட்டும்தான். ஸோ செம்ம க்யூட்டாக இருக்குல்ல. இது அதோட கொஞ்சம் பெருசும் கூட, ஆனால் இது வந்து 350 மட்டும்தான். ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ கேரளா பேட்டர்னாவே வந்து அந்த ஜுவல்லரியே வந்து கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல கோல்ட் ஃபினிஷிங்லேயுமே இருக்கும். ஸோ சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கே. ஒரு ட்ரெடிஷ்னலாக வந்து வேர் பண்ணும்போது இதெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா ஒரு சூப்பரான ஃபினிஷிங்கில் இதுவுமே கேரளா பேட்டர்ன் தான். ஸோ இதோட ஸ்டட் வந்து பாருங்க எவ்வளோ ஒரு அழகான ஃபினிஷிங்கில் இருக்குது. நம்ம முன்னாடி பார்த்த மாதிரியே தான், ஆனால் இந்த டிசைன் மட்டும் இது கொஞ்சம் வந்து டிஃபர் ஆகும். ஸோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் வருது. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வருது. ஸோ பேட்டர்ன் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டு, மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. ஸோ இது வந்து இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 299 மட்டும்தான். ஸோ செம்ம க்யூட்டாக இருக்குல்ல. இதுவுமே 1 கிராம் ஃபார்மிங்கில் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போது. ரொம்பவே அழகான ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ இது வேணும்னா நீங்கள் கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற அந்த கலெக்ஷன் என்னன்னு பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் ஜிமிக்கி தான். நல்ல பெருசா இருக்கு. ஸோ ஒரு 1 to 1.5 சவரன்ல கோல்ட்ல எடுத்தா எந்த ஃபினிஷிங் இருக்குமோ சேம் ஃபினிஷிங் இருக்கு. இது வந்து உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் டைப். உங்களுக்கு கொஞ்சம் நெருக்க வேணும்னாலும் இது மாதிரி போட்டுக்கலாம், இல்லை கொஞ்சம் பெருசா வேணும்னாலும் இது மாதிரி போட்டுக்கலாம். ஸோ அதனால நான் போட்டு காமிச்சிருக்கேன். ஸோ இதுவுமே ஸ்க்ரூ பேக்கோட வரப்போது. அழகான ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கோல்ட்ல எந்த ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்களோ அதே தான் இதுலேயுமே பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 999 வரும், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ செம்ம க்யூட்டாக இருக்குல்ல. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பியோர் ஐம்பொன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த கலெக்ஷன் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ஒரு ஜிமிக்கி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ட்ரெடிஷ்னலாக இருக்குது. இதுவுமே உங்களுக்கு பியோர் ஐம்பொன் வரும். அவ்வளோ ஒரு க்யூட்டான ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ நான் ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இது வந்து உங்களுக்கு நான் டிட்டாச்சபிள், ஸோ சாரி டிட்டாச்சபிள். உங்களுக்கு இதை வேணும்னாலும் நீங்கள் கீழே ஜிமிக்கி போட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து இதை நீங்கள் தனியாகவுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அவ்வளோ ஒரு சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது. இது வந்து நம்மளோட ட்ரெடிஷ்னல் கேரளா டைப் பார்த்துட்டு இருந்ததுல இது வந்து தமிழ்நாட்டோட ட்ரெடிஷ்னல் கம்மல். ஸோ அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. 7 கல் வச்சு மேலே ஒரு கம்மல் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து same pattern ruby and white காம்பினேஷனில் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 550 மட்டும்தான். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே உங்களுக்கு பியோர் ஐம்பொன் தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து சேம் கேரளா டைப், கொஞ்சம் பெரிய சைஸ், கொஞ்சம் பிக் சைஸ் ஜும்கா. நம்ம இது 3 சைஸ்ல நம்ம வச்சிருக்கோம். ஒன்று வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா, அது வந்து ஒரு அரை சவரன் இதுல இருக்கும். இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு சவரன் பேட்டர்ன்ல வரும். ஸோ ரொம்பவே அழகா இருக்கு. இதுவுமே 1 கிராம் ஃபார்மிங் தான். ரொம்ப ஒரு கியூட்டான ஒரு ஃபினிஷிங்ல வந்திருக்கு. செம்ம கியூட்டா இருக்கு பாருங்க. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு சாரியோ இல்லை ஒரு ஆஃப் சாரியோ போட்டு போடும்போது அவ்வளோ ஒரு கியூட்டான லுக் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. இது வந்து நான் டிட்டாச்சபிள். நீங்க வந்து இதை அப்படியே தான் யூஸ் பண்ண முடியும். ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 399 மட்டும்தான். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய ஜிமிக்கி தான். இது என்னோட ஃபேவரட்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. ஒரு 1.5 சவரத்துல கோல்டுல எடுத்தா உங்களுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்ல இருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு பாக்குறதுக்கும் பார்வையா இருக்கும். மேல வந்து இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தோம்னா மேல வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு மகாலட்சுமி வச்சிருக்கு. ஸோ ரவுண்ட் பேட்டர்ன் அது மாதிரிலாம் இல்லாம மகாலட்சுமி வச்சிருக்கு. ஸோ செம்ம கியூட்டா இருக்கு. இதுவுமே உங்களுக்கு 1 கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. அவ்வளோ ஒரு கியூட்டான ஃபினிஷிங்ல இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 499 மட்டும்தான். ஸோ 500 வரப்போகுது. இதோட ப்ரைஸ் வந்து செம்ம ஒர்த்தான ப்ரைஸு. உங்களுக்கு வந்து நல்லாவே அப்படி கோல்டு மாதிரியே இருக்கும். இதை நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு வேர் பண்ணும்போது இது வந்து எத்தனை சவரன் அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அப்படி கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அவ்வளோ ஒரு அழகான ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ 499 மட்டும்தான். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா ஒரு குட்டி ஜிமிக்கி. ஸோ எனக்கு வந்து ரொம்ப பெருசாலாம் போட பிடிக்காதுப்பா, எனக்கு வந்து குட்டியாக போட பிடிக்கும் அப்படின்னா இது உங்களுக்கான பர்ஃபெக்டான பீஸ் தான். இதுவுமே 1 கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. செம்ம கியூட்டா இருக்கு பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான ஃபினிஷிங்ல இருக்கு பாருங்க. ஸோ இது வந்து நான் டிட்டாச்சபிள், உங்களுக்கு டிட்டாச் எல்லாம் பண்ண முடியாது. ஸோ வந்து நான் டிட்டாச்சபிள் ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. ஒரு கால் சவரன்ல கோல்டில் எடுத்தா எந்த மாதிரி இருக்குமோ அது மாதிரி ஒரு ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ செம்ம கியூட்டா இருக்கு, ரொம்பவே அழகா இருக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இது குட்டி பசங்களுக்கு கூட நீங்க போட்டு விடலாம், அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 350 வரப்போகுது, வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ இது பிடிச்சிருந்தாலும் நம்ம கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன் ஷேர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். லாஸ்டா நம்ம பார்க்க போற அந்த பீஸ் வந்து பார்த்தோம்னா இதுவுமே ஒரு குட்டி ஜிமிக்கி தான். ஸோ ஒரு கால் சவரன்ல ஒரு ஜிமிக்கி எடுத்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி. இது வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட். இதுவுமே உங்களுக்கு 6 மந்த் கேரண்டியோட வரப்போகுது. அவ்வளோ ஒரு அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. ரொம்பவே குட்டியா ட்ரெடிஷ்னலான நம்ம தமிழ்நாட்டு ட்ரெடிஷ்னலான நம்ம கல் வச்சு பார்த்தோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. அது வந்து கல் வச்சிருக்கு, இது கல் வைக்காம இருக்கு, அதுதான் வித்தியாசம். இது வந்து மைக்ரோ பிளேட்டட் வரும் உங்களுக்கு, அது ஐம்பொன் வரும், இது வந்து மைக்ரோ பிளேட்டட் வரும். இதோட பிரைஸ் என்ன தெரியுமா? 199 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. பாருங்க, 200க்கு இவ்வளோ ஒரு கியூட்டான ஜிமிக்கி கொடுத்தா நீங்க வேணான்னு சொல்வீங்களா? அவ்வளோ கியூட்டா இருக்குல்ல. ஸோ செம்ம கியூட்டா இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இது வந்து பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ஜிமிக்கி மைக்ரோ பிளேட்டட் வரப்போகுது வித் ஸ்க்ரூ பேக்கோட நான் டிட்டாச்சபிள். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. கீழே வந்து பாத்தீங்கன்னா குட்டியா ஒரு ராட் வச்சு ஒரு சின்ன ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அது பார்க்கவே அவ்வளோ கியூட்டா இருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு கோல்டுல ஒரு சவரன்ல எடுத்தா சைஸ் எப்படி இருக்குமோ அந்த சைஸ்ல இருக்கும். பார்க்கவும் ரொம்ப அழகா இருக்கு. ஒரு சாரி போட்டு இதை நீங்க வேர் பண்ணும்போது அவ்வளோ ஒரு கியூட்டான லுக் அடிக்க போகுது. ஸோ பார்க்கவும் அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கியூட்டா இருக்குல்ல. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய அகைன் கேரளா பேட்டர்ன் ஜிமிக்கி தான் வந்து பார்க்க போறோம். இது வந்து ரொம்ப நல்ல பெருசு. நல்ல பெருசுன்னா எப்படி சொல்லணும்னா ஒரு கோல்டுல 2.5 சவரன்ல எடுத்தீங்கன்னா எவ்வளோ பெருசா இருக்குமோ, எந்த சைஸ்ல இருக்குமோ அந்த சைஸ்ல இருக்கு. இது செம்ம கியூட்டா இருக்கு. இதுவுமே 1 கிராம் ஃபார்மிங் தான் வரப்போகுது உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 499 மட்டும்தான். ஸோ செம்ம க்யூட்டாக இருக்குல்ல, வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒரு சில்க் சாரீஸ்க்கு மேட்ச் பண்ணும்போது நீங்கள் அப்படியே தனியாக தெரிவிங்க, அவ்வளோ அழகான ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நீங்கள் அவைல் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன் ஷேர் பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.